இல்லை இல்லை ஆடியன்ஸுக்கு தெரியாதுன்னு சொல்கிறது, ஜனங்கள் இப்படித்தான் சொல்கிறதெல்லாம் வந்து இயலாதோரின் கூற்று. அது நான் சொல்லவே மாட்டேன். இதெல்லாம் புரியாது, நம்ம மக்களுக்கு இதெல்லாம் புரியாதுன்னு சொல்கிறது. அது எப்படி பாட்டு இல்லாத ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்தை கூட்ட கூட்டமாக போய் பார்த்துட்டு வர்றாங்க, பாஷையும் புரியாமல் நல்ல டெக்னிக்கு தமிழனுக்கு புரியாதுன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மொழியே இல்லைன்னாலும் தமிழர்கள் வந்து நல்லா இருந்ததுன்னா பார்ப்பாங்க. நான் நான் சின்ன பையனாக இருந்தபோது செம்மீன் ஒரு படம், மொழி மாற்றம் கூட செய்யப்படல, சப்டைட்டில் கிடையாது. நான்லாம் ரெண்டு வாட்டி பார்த்தேன். எதுக்காக பார்த்தேன்னு இப்போ கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் எல்லாரும் போய் பார்த்தாங்க. சென்னையில் நூறு ஜகானில் நூறு நாள் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன், அது ஞாபகம் இல்லை. அதே மாதிரி தான் நீங்கள் மரோ சரித்திரா என்ற படத்தை எந்த டப்பிங்கும் இல்லாமல் தெலுங்கு படமாகவே அது இங்கே ஓடி இருக்கிறது. நம்ம தான் கலைக்கு மொழியை திணிக்கிறோம். அதுக்குள்ள சினிமா என்பது தனி மொழி, அதற்கான உதாரணம் இதில் தெரிகிறது. அண்ட் அந்த மொழி தன்னுடைய பலத்தை இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. வழக்கமாக இருக்கக்கூடிய பண்டிதர்கள் சொல்லும் சினிமாவிலிருந்து மாறுபட்ட சினிமா அது. ஒரு பக்தி சினிமா இப்போ எடுத்தால் இப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் சயின்ஸ் ஃபிக்ஷனையும் இதையும் சேர்த்து செய்த கலவை வந்து நல்ல யுக்தி என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா தேவையில்லாத கேள்விகளை இதில் கேட்கவே முடியாது. ஏன்னா அந்த கேள்வி கேட்பதற்கு நேரமே இல்லாமல் இது புனை கதை தான் என்று தைரியமாக சொல்லி ஆரம்பிக்கும் போது கேள்வியை கேட்க முடியாது.
சார், சமகால அரசியலையும் புராண கால அரசியலையும் அடுத்தடுத்த ரெண்டு படங்கள்ல நீங்க பண்ணிருக்கீங்க. இப்போ இந்தியன் டூல வந்து சமீபகால அரசியல் பேசுனீங்க.
இதிலிருந்து என்ன புரியுது? நாம் கைப்பாவைகளாக இருந்திருக்கிறோம் யுக யுகமாக என்று தெரிகிறது. அப்பவும் அரசியல் இருந்திருக்கு, இப்பவும் அரசியல் இருந்திருக்கு. நல்லவர்கள் கையில் அது இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசையாக இருக்க வேண்டும். நான் செய்த எல்லா படத்திலும் என்ன திடீர்னு அரசியல் பேசுகிறீங்களேங்கிறாங்க. திடீர் கிடையாது. தேவர் மகன்லேயும் அரசியல் தெரியும், விருமாண்டிலையும் அரசியல் இருக்கும். எவ்வளோ தூரம் நம்ம அரசியலை பற்றி பேசுகிறோங்கிறது தான். இப்போ.